ஐயா ஆபத்தையா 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 ஐயா, உங்கள் நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அதிகரித்து விட்டது ஐயா, அதிகரித்து.
மூடுறா வாய. அட கட்சிக்கு இல்லாத பையா.
டியூன் மாசத்துல கேட்டு வந்துக்கிறாரு.
அமைச்சர் இருக்கும் பொழுது கொலை கொள்ளையா?
சமைச்சரா?
ஏய்
அடா பாருங்களா, உன்னமாடா உயிரோடு இருக்கிறீங்க நீங்க.
ஏய் ஏய், அவனை மறக்காத.
ஏய், இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் இருக்குமாது இந்நாட்டில் கொலையா?
இருங்க இருங்க, என்ன கேசுனே தெரியல.
பார் முதல்ல.
தூக்கி அந்தகறான், நீதி கேக்குறான்.
டேய்,
உம்மால வைக்கா போர் கேஸு.
ஏன் வச்சுக்கோங்களா?
பையன் காரணமா தான் தூக்கி அந்தகறான். அப்பா உசாரையா உசாரு.
டேய் ஏடா,
கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள்.
ஏ ஏ ஏ, எனக்கு கொலையா நடக்குதுடா.
கொலை என்றாலே நடுங்காதா பின்ன இந்த கொலையை செய்தது
ஆமாடா. ஏ, இந்த அமைச்சர் கருணாகம் இருக்கும்போது இந்த கொலையை செய்ய யாராக இருக்கும்?
நீ தானடா பாடு. சொல்ல மாட்டேன் மன்னா, தீர விசாரிங்கள்.
அப்பா, நீதி தவறாதை என்னுடைய மையத்திராவுடைய நாட்டிலே என்னுடைய ஆட்சியிலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பை இவன் அனைத்து நடக்கிறதா?
ஐயா
அந்த கொலை செய்த கூடியவன் யார் என்று
மன்னவா, இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா?
உண்மை. அப்படியா பையன் ஒரு சான்ஸ் கேட்டதை கொடுத்தாரு.
அப்பா, அந்த கொலைகாரன் யார் என்று கொண்டு வந்து என் கண் முன்னே நிறுத்தினால் உனக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும்.
நிறுத்தினால் மன்னவா, உண்மையாக சத்தியமாக உறுதியாக
உண்மையாக, சத்தியமாக உறுதியிட்டு சொல்லுகிறேன்.
கணம் கோட்டான் அவர்களே,
நான் கோட்டாப்பா, கோட்டா வெதர்ல உளர்றேன். கோட்டார் அவர்களை,
இதற்கு சரியான சீதபேதியா?
நீதிபதி அவர்களை,
நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறான்.
நாட்டிலே ஏழை பெண்ணை இந்த கொடியவன் யார்?
யார் யார் யார்?
யார் யார் யார்?
அடையா,
யாரா சொல்ற?
நம்மளும் கொலை பண்ணிட்டுவாங்க பழகுதுமா. கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள்.
யாரா கொலை செய்தது?
சொல்லட்டுமா?
யார் யார்?
எனக்கு தெரியும். அவன் முகம் எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
பூசணிக்காவில் படம் வரைந்தது போல இருக்கும். மன்னவா, நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தவன் யார் தெரியுமா?
யார்?
இதோ நிற்கின்றாரே. என்ன
தைரியமா சொல்லுப்பா, தைரியமா சொல்லு. நான் இருக்கிறேன்பா, நான் இருக்கிறேன்,
ஐயா,
நான் இருக்கிறேன்பா, தைரியமா சொல்லு.
நீ இருப்ப.
பாடு ஓடு என்ன விட மாட்டேன் படுத்து கடவுளே, நெஞ்சில வச்சுதான் இன்னும் எது எதுல வைப்பான்னு தெரியப்பா. எவனோ கொலை பண்ண, எவனோ செத்தான்.
நம்ம உயிரை நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
கொலை செய்தது யார்?
யாரா யார் யாரா?
யார்? யார்? கொலை செய்தவன் தான் செய்திருப்பான்.
ஆராச்சா ஓடி போடா.
ஆமாம், இந்த கொலையை செய்தவன் யாரப்பா?
ஐயா, இந்த கொலையை செய்தவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா. ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்?
இந்த நீதிமன்றத்திலா?
ஆமா ஐயா, கற்பழித்து கொலை செய்ததை கொண்டியவன் யார் தெரியுமா?
யார் அந்த சதிகாரன்? யார்?
உன் நாட்டு அமைச்சர் கருணாகதான்.
என்னது
உம்மால பாடு போட மாட்டிக்கலாம்.
சுவாமி?
அண்ணா, நான் கிடைக்காது. அப்படிப்பட்ட தவறை நான் செய்யவில்லை.
ஐயா இல்லை ஐயா, கொலை செய்தவன் இவன் தான்.
நிறுத்து, நான் நிறுத்தி
சரோஜா சாமா பத்திரம்.
ஒரு ஏழை என்னுடைய அனுமதி இல்லாமல் இந்த நீதிமன்றத்துக்கு வந்ததே தவறு. வந்தது இல்லாமல் என் நாட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கொலைகாரன் குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த நீதிமன்றத்திலே ஓடி வந்து என் நாட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கொலைகாரன் சொல்லிட்டு, இவரா கொலைகாரன்?
ஐயோ பொம்மா கட்டினா பாடு கம்முனுறா.
நாட்டு மக்களுக்காகவும் இந்த நாட்டுக்காகவும் அரும்பாடுபடுகின்றார். அப்பேற்பட்ட உத்தமரை பார்த்து கொலைகாரன் என்று உரைத்து விட்டாயே, கொலைகாரன் என்ற உரைத்தை உடைய நாட்டத்தில் இருக்க வேண்டும்.
நட்ரா பாடி நட்ரா
போது நிறுத்துங்கள் அம்மா.
என்னப்பா
எனக்கு என்னவோ அமைச்சர் மீது தான் சந்தேகமாக இருக்கிறது.
அப்படியா?
பாடி இல்லைன்னு சொல்றான்.
இத்தனை பேரும் சரசபையில் ஏன் இவர் அமைச்சரை மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலையை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
வசந்த வந்துக்கிறான்.
இல்லை வேண்டாம், இல்லை. நான் நான் கொலை செய்யவில்லை. மேலே பூமா தேவி இது ஆகாயவாணி சாட்சியாக இந்த கொலையை நான் செய்யல.
தாடி அறுத்து தவளை வாயால கச்சிட்டு மாட்டிக்கிற மாதிரி.
என்ன சொல்ற?
ஐயோ நானே துட்டு குத்து சுருளிட்டு வச்சுக்கிறேன்.
என்னடா சொல்ற?
மேலையா பூமாதேவி காலை கடிச்சுக்கிறான்.
ஏய், எனக்கு முதல்ல உடம்பு டேய்
கீழே ஆகாய வாணி உள்ள ஓட தேவையா போய் சீட்டை கிச்சா போறேன்.
அப்பா, எனக்கும் அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
எப்படி அம்மா?
ஏனென்றால் அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவிகுறித்து கேட்டீர்களா? மேலே பூமா தேவியாம், கீழே ஆகாய வாணிகாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
இளவரசி.
என்ன வச்சே திருமலை விட்டு பொண்ணு இளவரசி. பேசு பேசு மச்சான் பேசு.
இது நாட்டுக்காக அரும்பாடு பட்டவன் அப்படின்னு போது ஏதோ தவறு பேசிவிட்டேன். ஆகையினால் நான் தான் கொலை செய்ய என்னிடத்தை உரைக்கின்றாயா? ஏண்டா?
அப்படியே பேச வேண்டும் என்றார்.
ஏய் ஆமா, ஏய் சின்ன பொண்ணு, எதையுமே பேசவே கூடாது, ஆடவே கூடாது.
தாய் இருக்கிறாங்க, தந்தை இருக்கிறாங்க, தலை இருக்க பேசலாமா? தலை இருக்க வாழ ஆடலாமா? மன்னவா தீர விசாரி சொல்லுங்கள்.
போது விடுத்துகள் ஒரு வார்த்தையை.
வெட்டி அவுத்து சொல்லலாம்.
அமைச்சரே, இந்த நீதிமன்றத்தில் பெரியவர்கள் சிறியவர்கள் வித்தியாசம் கிடைக்காது. யார் வேணாலும் நீதி எடுத்துக் கொள்ளலாம். அப்பா, சரியான முறையில் விசாரித்து அமைச்சருக்கு தகுந்த தண்டனை வழங்க
விசாரிங்கள் மன்னா.
சரியம்மா சரியம்மா.
வேண்டும்.
எந்த புண்ணாக்கு துண்ணமோ செஞ்சான்னு பாரு.
ஏய்
அவன் அர்த்தம் தான் நம்ம
ஏய்
அமைதி அமைதி.
பொம்மாடா பாடு பொம்மாடா.
அப்பா, இந்த கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா, ஐயா, இந்த கொலை நடந்த இடம், இந்த கொலை நடந்த இடம் பட்டாமரை குளம்.
சொல்றான் பையன் உக்காந்து பார்த்தா மாதிரியே சொல்றான். வேனை எடுக்க சொல்லு, கிளம்பலாம். நம்ம
டேய் அவர் மீசிலே கிடையாது.
டிரைவராவது உள்ள உக்காந்துக்கிறானா இல்லையா? அவன் தான் ஏழு பேர் குடிக்கிறான் நம்ம.
அப்பா, ஒத்தாமரை குளத்திலே எத்தனையோ பெண்கள் தண்ணி எடுக்க வருவார்கள்.
ஐயா, ஆமா ஐயா,
நீ சொல்வதை போன்று அமைச்சர் அவர்கள் கொலை செய்து இருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்க வேண்டும்.
இருந்தால்
ஆகினாலே இதற்கு சாட்சி இருக்கிறதா?
அதனால் சாட்சியா?
சாட்சி
இந்த கொலைக்கு சாட்சியா?
ஏய்
சாட்சி வேண்டும்.
இந்த கொலைக்கு சாட்சியா? ஐயா,
டேய், நம்முடைய நாட்டிற்கோ தண்ணீர் குடிப்பு அதிகம்.
யா ஏ
ஐயா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவன் அரசாட்சி. அடவா
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவன் அரசாட்சி.
மா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
ஏய்
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
பக்க பக்க
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி, மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் அம்மா
கடவுள் ஏ கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
பாவிகளா, சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
சதி செயல் செய்பவன் புத்திசாலி, சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
ஐயா, ஐயா, என் தங்கச்சியை பாருங்க. சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் அதிகாரி,
உண்மையை சொல்பவன் அதிகாரன்,
உண்மையை சொல்பவன் அதிகாரம். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் கல்லானான் மனம் கல்லாய் மனிதர்களால்.
கடவுள் ஏன் கல்லாதான் மனம் கல்லாய்
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சி யார் என்று கேட்கிறீர்களே, இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
ஏய்
இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
சொல்றா.
இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் கட்டி காக்கும் அந்த கங்கையம்மன் கடவுள் தான் சாட்சி ஐயா. அந்த கங்கையம்மன் கடவுள் தான் சார்.
ஏய் வாடா இங்க.
அட கஞ்சிக்கு இல்லாத பையன், கங்கை அம்மன் கடவுள் சாட்சியா?
ஏய், அந்த கல்லாக இருக்கும் கங்கை உணவு சாட்சி சொல்லட்டும், நான் தான் குற்றவாளி, நானே ஒத்துக்கொள்கிறேன்.
அடக்கம்னு ரப்புனா சொன்னவன அவன் சொல்றான் கஞ்சிக்கு இல்லாத பையன்.
கேட்டா
கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் எப்படிங்க சாட்சி சொல்ல வருவான்?
எப்படிடா வருவா?
ஒருவேளை கல்லாக இருக்கக்கூடிய கங்கை அம்மன் சாட்சி சொல்ல வந்தாங்கன்னா ஊர்ல எத்தனை நாட்டாமக்கார் மாட்டுவாங்க தெரியுமா?
ஏ வந்தாக்கா ஆமாண்டா.
ஏய், எல்லாரும் மாட்டுவாங்க.
கல்லாக இருக்கும் சாட்சி கிடையாது. கண்ணால் பார்த்த சாட்சி ஏதாவது இருக்கிறதா?
அப்பா, இதோ பிணமாக கிடைக்கிறானே, இந்த பெண் யார்?
ஐயா ஐயா, இதோ இறந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
இவள் பெயர் என்ன?
இதோ இறந்து பிணமாக கிடப்பது என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி ஐயா, சுகந்தி
யோ சூத்திடா
ஏய் சுகந்தி,
என் தங்கச்சி ஐயா.
உன்னுடைய உடன் பிறந்த தங்கையா?
உண்மைத்தான் ஐயா,
அவள் பெயர் சுகந்தி.
சுகந்தி ஐயா.
உன் பெயர் என்னப்பா?
என் பேர் சுந்தர் ஐயா.
சுண்டுலா, கருப்பு சுண்டுலா, வெள்ளை சுண்டுலா, மூக்கல்ல காராமணி, ஆராணி, மொசக்கொட்டை
அப்பா, கண்ணால் பார்ப்பது பொய்,
ஐயா
பொய்
காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதை மெய் என்று சான்றோர்கள் சொல்லிருக்கிறார்கள். சாட்சி இல்லாத வழக்கு சாரிரம் இல்லாத சங்கி ஏற்று சுரக்கா கூட்டுக்கு உதவாது.
வழக்காய் சங்கீதம் சபாஸ் பலி
சொந்தக்காரன் சாட்சி செல்லாது.
ஐயா, என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா?
எடுத்துட்டு போ. செல்லா செல்லாது,
என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா ஐயா?
செல்லாதப்பா, செல்லாது.
என்ற கண்ணு எதுக்கு நான் அழற?
ஐயா
படால் படால் குத்துற ஓடுறா தூக்கிறேன்.
என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சன் என்று பலமுறை எடுத்துக் கூறியும் நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் என் தங்கச்சிக்கு சரியான நீதி கிடைக்கவில்லையே, என் தங்கைக்கு சரியான நியாயம் கிடைக்கவில்லையே ஐயா. ஏழையாக பிறந்தாலும் என் தங்கச்சி நான் செல்லமா வளர்த்த ஐயா, என் கண்ணுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்த ஐயா, பச்சை மண்ணையா என் தங்கச்சி
மண்ணுதான் சூழி கேட்டுட்டானுங்களே எல்லாத்தையும்.
ஐயா. என் தங்கச்சி பிரிந்து நான் தவிக்கிறேன் ஐயா, என் தங்கைய பிரிந்து நான் துடிக்கிறேன் ஐயா. இந்த உலகத்தில் உறவு என்று சொல்லிக்க எனக்கு தங்கச்சி மட்டும்தான் ஐயா.
அழாதடா கண்ணு,
அப்படி தப்பிட்ட தங்கையை பிரிந்து நான் தவிக்கிறேன் ஐயா.
என்ற என்ன எழுதுகிற
ஐயா, என் தங்கைக்கு நீதி வேண்டும் என்று இந்த நீதிமன்றம் நாடி வந்ததே. இந்த நாடு எப்படிப்பட்ட நாடு, எப்படிப்பட்ட மா மன்னர வாழ்ந்த புண்ணிய பூமி.
நாடு கேட்டுக்கடா புண்ணாக்கு சொன்னவனே.
ஒரு பசுவின் கன்றுக்காக தன் மகனே தேர் கன்று கொண்டாரு மனுநீதி சோழன்.
சோழ சக்கரவர்த்தி
அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது?
சபா மன்னவா
ஒரு புறாவுக்காக தன் தசையை அறுத்தறிந்தாரே சிபி சக்கரவர்த்தி.
சரோஜா
அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது?
டே புண்ணாக்கு சொன்னவனே.
ஒரு முல்லை கொடிக்காக தன் தேரைய பரிசாக கொடுத்தாரே பாரி வள்ளல்.
ஐயோயோ
அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது?
பாரி ஐயோயோ.
ஐயா, என் தங்கச்சிக்கு நீதி வேண்டையா, என் தங்கச்சிக்கு நியாயம் வேண்டையா. கொலை செய்தவனுக்கே பணத்தை கொடுக்குறீங்களா? பாதிக்கப்பட்டுன்னு கொடுக்க மாட்டீங்களா?
சிறப்புமிக்க ஒரு நல்ல ஒரு குடிமகனை உருவாக்குவது தாயும் தந்தையும் கிடையாது. பெத்து போட்டா மட்டும் போதாது. ஆ என்ற கல்வியை அற்புதமாக சொல்லித்தரக்கூடிய மாதா பிதா குரு தெய்வம். அந்த குரு தேவர் என் தங்கச்சி உக்காந்துங்குது பார்க்கல நான். நல்லா கிடையாது தங்கச்சி. ஐயய்யா தபர்மா வைக்கலாம். யாரும் சொல்றாங்கன்னு கிண்டல் பண்ணக்கூடாது. என்ன கடவுள் கொடுத்தது நம்ம கள்ளம் காப்பாடு இல்லாத மனுஷன் நம்ம நம்ம பாட்டு இந்த மாதிரி இது மாதிரி வெறி பிடிச்சவங்க தான் இது மாதிரி இருப்பாங்க. இந்த அழகான நமது பண்ருட்டி கிராமத்திலே கல்வி என்ற மூன்றாவது கண்ணை திறந்து வைத்த அருமை உள்ளங்கள், அறிவு கண்ணை திறந்த மனிதனின் ஆறாவது அறிவை திறந்து வைத்த அன்பு உள்ளங்கள், ஆசிரியர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து மார்டின் என்று சொல்லக்கூடிய ஆசிரியர் ஐயா அவர்கள் இந்த அழகான வேளையிலே எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை பாராட்டி ரூபாய் ஐநூறு வாரி வழங்கியிருக்கிறார்கள். வாரி வழங்கிய ஆசிரியர் பெருமக்களுக்கு கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். அடுத்ததாக இந்த மாபெரும் சபையிலே பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் சாலமோன் பாப்பையா பேசுவார்.
ஓத்தா எதிரா பெத்து போட்டா உன்ன?
வலி தாங்காத புடுங்கி கடாசி.
ஐயா, என் தங்கச்சிக்கு நீதி வேண்டும் ஐயா, என் தங்கைக்கு நியாயம் வேண்டும் ஐயா. என் தங்கையை பிரிந்து நான் தவிக்கிறேன் ஐயா, என் தங்கையை பிரிந்து நான் துடிக்கிறேன் ஐயா. ஏழையாக பிறந்தாலும் என் தங்கச்சியை நான் செல்லமா வளர்த்த ஐயா, என் தங்கச்சியை நான் செல்லமா வளர்த்த ஐயா. நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் என் தங்கைக்கு சரியான நீதி வழங்கவில்லையே, என் தங்கைக்கு சரியான நியாயம் கிடைக்கவில்லையே.
ஏய்
ஐயோ, என் தங்கைக்கு நீதி கிடைக்கவில்லையே, என் தங்கைக்கு நீதி கிடைக்கவில்லையே. என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தலைமையில் வாடுகின்றனோ, என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தலைமையை துடிக்கின்றனோ, அதே போன்று இந்த ஏழை என் வயிறிருந்து சாபத்தை தர போறையா, என் வயிறிருந்து சாபத்தை தர போறையா.
ஏய் ஐயோ சாபமா சாபமா வயிறு எடுத்து கொடுக்காதடா, அப்படியே படிக்க சாமி. எதனா குடிச்சிட்டு போடுறாடே, வயிறு எடுத்து கொடுக்காதடா. நீங்க வயிறு ஏறி கொடுத்து நாங்க நாடா. ஐயோ நீ சிரிக்காதுங்க, வயிறு எடுத்து தண்ணி ஊற்றி சாப்பிட்டு போடுறா. அப்புறம் வயிறு எடுத்து கொடுக்காதடா கண்ணு.
ஐயா,
ஐயோ பையா டேய்.
என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையை வாடுகின்றனோ, என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமை துவைக்கின்றனோ, அதே போன்று உன் நாட்டை இழந்து, நாட்டு மக்களை இழந்து, பெற்றெடுத்த பிள்ளைகளை பிரிந்து, கட்டிய மனைவிழந்து நடு வீதி அனாதையாக வருவான். இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை தந்த.
தூக்கடா பணத்தை.
சாபமா சாபமா இது சாபமா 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 நான் சாகவா. தூக்கத்துல கண்ண பாரு.
அண்ணா
கன்னியா மனோரமணி, மகளே மகேஸ்வரி,
அக்கா,
அப்பா
அமைச்சர் அவர்களை ஏழைகள் எதற்காக நீதிமன்றத்தை நாடி வருகிறார்கள்? நமக்கு சரியான தீர்ப்பு கிடைக்கின்றதான நம்பிக்கையோடு வருகிறார்கள். அந்த நம்பிக்கை உடைத்தெறிந்து விட்டால் அந்த ஏழைகள் எங்கே செல்வார்கள்? சொந்தக்கார சாட்சி செல்லாது என்ற ஒரே காரணத்திற்காக உனக்கு தீர்ப்பு வழங்க முடியாது என்று என்னுடைய வார்த்தையால் மனநொந்து அந்த ஏழைகளுக்கு சாபம் கொடுத்து விட்டு போகிறாரே. என்னுடைய தங்கைக்கு நீதி கிடைக்காத இந்த நீதிமன்றத்திலே எப்படி என் தங்கையை பிரிந்து நான் தவிக்கிறேனோ அதே போன்று நாடு, நாட்டு மக்கள், உன் மனைவி, பிள்ளைகள் அனைவரையும் பிரித்து தவியாக தவிக்க வேண்டும் என்று அந்த ஏழை சாபம் கொடுத்து விட்டு போகிறானே, அந்த ஏழை சாபம் கொடுத்து விட்டு போகிறானே, அந்த சாபம் ஏழை கொடுத்த சாபம் எனக்கு பலிக்குமா? ஏழை கொடுத்த சாபம் எனக்கு பலிக்குமா?
மன்னவா, கண் கலங்க வேண்டாம், கண் கலங்க வேண்டாம் மன்னவா.
ஐயா,
ஆண்டவா,
நீதி தவறாத நமது நாட்டிலே ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னர் நீங்கள். நீங்கள் கண் கலங்கினால் நாட்டு மக்கள் மனதிலும் குறை ஏற்படாது. உனக்கு வலது கரமாக அமைச்சர் இருக்கும் பொழுது உங்களை எங்க எடுத்து போய் நிறுத்துறன்னு பாரு.
நாடு இருக்கும் பொழுது ஏ
இன்னும் ஒரு மணி நேரத்துல பாரு, யார் யார் வேன்ல ஏறுறீங்க, என்ன துண்டக்கான துணியை காண ஓட போறீங்க பாரு.
அங்கேயே நிறுத்துங்க, அங்கேயே நிறுத்துங்க.
பாரு. மகாராணி ரோஜா போன் பண்ண அடிக்கடி இருக்கு மாமா.
ஏ
சபை கலையலாம், சபை கலையலாம்.
அலைகளா புறப்படு போகலாம்.
அமைச்சர் அவர்களே, சற்று நில்லுங்கள்.
ஏய்
பையன் என்ன தண்ணியில மாட்டிக்கிறான்?
என்னடா டேய்,
இளவரசி வேணாம், சொல்றத கேள. இந்த கூட்டத்தை கலைக்க எம்மா கஷ்டப்பட்டுன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
எங்களுக்கு தான் தெரியும்.
சூனா பானா தண்ணி மட்டும் ஊத்துறாங்க ஸ்பீக்கர்ல.
என்னடா
இது ஒரு ஆட்டம், அது ஒரு மகாபாரதம் பாருங்க. மகாபாரதம். இளவரசி எதற்காக பேசி மறக்க வேண்டும்?
காரணம் இருக்கிறது.
காரணம்,
ஏனென்றால் இந்த கொலையை அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
இளவரசி, நான் தான்.
அமைச்சரா? அமைச்சரா செய்திருப்பார்.
ஆமா,
ஏய்
அமைச்சர் செய்ததை உன் கண்களால் பார்த்தாயா?
என்னுடைய கண்களால் பார்க்கவில்லை.
ஏய்
நீதிமன்றத்தில் அவர் செய்த தவறை மூடி மறைப்பதற்காக ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவி கொடுத்து கேட்டாயா? மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணிகாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
என்ன சொல்றா?
பாடுகோள் தான் உழைட்டு.
ஏய்
நான் எத்தனையோ நாள் சொல்லுவேன், போய் வந்து பேர் குடிடா குடிடா குடிடான்னு. யாரோ எடுத்தாந்து கொடுத்தாங்கம்மா பக்கத்து சென்னையிலேருந்து ஒரு குவார்டர் போய் வந்து பேர் குடிக்கிறேன். வாட்டர் கேன்ல தண்ணி ஊற்றின்னு பின்னாடி ஓடணும். இளவரசி மன்னிக்க வேண்டும். அமைச்சராக இருந்தாலும் குட்டிட்டு உழைட்டுக்கிறான் பாடு. மணி மன்னிச்சு
ஏய்
அமைச்சர் அவர்களே, இப்பொழுது ஒன்று கூறுகின்றேன், அது செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
என்ன?
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும்.
சூத்து கைவோமா
இன்று தப்பித்து விடலாம் என்றால் ஒரு நாள் நிச்சயமாக என்னுடைய தந்தையிடத்தில் அகப்படுவாய்.
ஏ ஏ
அப்பொழுது என்னுடைய தந்தை தங்களுக்கு சரியான தண்டனை வழங்குவார். வருகின்றேன்.
ஏய் ஏய் ஆ
வரலாம் ஓடி ஊரா முட்டி சேர ஓடிய காலையில அம்போகத்துல எட்நூறு ரூபாய் புடிச்சிருவாங்க வச்சு.
என்ன சொல்றீங்க? என்ன சொல்றாங்க?
கேட்டாள் அவ கூட போய் சண்டை போட்டானா?
ஏய்
ஒரு பொட்டை சிரிக்கி உக்காந்தி ஒண்ணுக்கு பேரு அவளுக்கே அம்மா தென்னா விட்டுக்குதுன்னா நின்னுக்குன்னு பேரு உனக்கு எம்மா தென்னா விட்டு இருக்கும்.
ஏ ஆமாண்டா. ஏய் உறவாடி கிடைக்க வேண்டும்.
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தா, ஒரு விளக்கு அரைத்தால் தானா எரியும்.
மேட்டை காணலாம். ஏய் நம்ம வீட்டு விளக்கு எரியும்.
ஒருத்தன் விட்டு தாலி அறுத்தா, அடா தாலி அறுத்து பாடு சொன்னா பத்தியா வார்த்தை?
நம்ம வீட்டு தாலி. ஏய் ஏய்
தர்மத்தின் வாழ்வு தானே.
தூது கவுமா.
அப்பேற்பட்ட தர்மனே பாரதத்தில் சூதாடினான், நாடு இழந்தான், நகரம் இழந்தான், உப்பு சட்டி உறவுகளை இழந்தான், உடன் பிறந்த தம்பிமார்களை இழந்தான், கட்டிய மனைவி பாஞ்சாலி பகடையில் வைத்து தோற்றான்.
ஆமாண்டா உண்மை. ஆமாண்டா. பாஞ்சல இருந்தா. ஆமாண்டா.
பதிமூன்று ஆண்டு கால வனவாசம்.
வனவாசம்
அப்ப எங்க போச்சு தர்மம்?
தர்மம்.
அவங்க கிடக்குறா புண்ணாக்கு துண்ணவோ.
ஏய் புறப்படு.
ஐயா, ராமாயணத்திலே
ராமாயணத்திலே கூடி
மகாபாரதத்தில் இனி மேல இந்த கதைக்கு நீதான், வேற எவனையும் மாத்திர மாதிரி.
சகுனி வாடா போலாம். வாடாங்க.